கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய ஜீவ வார்த்தை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரையும் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினால் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இன்றைய தின தியானத்திற்கு தேவன் கொடுத்த வேத பகுதி அது இரண்டு ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் அதில் பதினாறாம் வசனம். இரண்டு ராஜாக்கள் ஆறு பதினாறு. அதற்கு அவன், பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருப்பவர்கள் அதிகம் என்றான். இன்றைய தினம் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு துணையாக இருப்பவர்கள் அதிகம் என்று இன்றைய தினம் தேவன் சொல்லுகிறார் உங்களை நோக்கி. அதாவது தேவன் உங்களுக்கு துணையாக வைத்திருப்பவர்கள் அநேக பேர் உங்களுக்காக இருக்கிறார்கள். ஒருவேளை நம்ம நினச்சிட்டு இருக்கலாம், வருடம் முழுக்க அப்படி கஷ்டமா இருக்கே, போராட்டமா இருக்கே, இந்த வருடமாச்சும் எனக்கு ஒரு விடிவு வந்துடாதான்னு நினைச்சேனே, போன வருஷம் போராட்டங்களே இன்னும் இருக்கே எனக்கு, தொழிலிருந்து சகல காரியங்களையும் நான் பார்க்குற வேலையிலேருந்து குடும்ப வாழ்க்கையிலேருந்து போராட்டமாகவே இருக்கே, எனக்கு உதவி பண்ணுறதுக்கு யாருமே இல்லையா, ஆண்டவரே உங்களை நோக்கி கேட்டுக்கிட்டே இருக்கேனே அப்படின்னு நிறைய பேர் கேட்டுக்கொண்டு இருக்கலாம். இது வந்து இயல்பு, மனித இயல்பு. நம்ம வந்து நடக்கலைன்ற போது நம்ம தேவன்கிட்ட முறையிடுவோம். தேவன்கிட்ட முறையிட்டு ஒரு நேரத்தை என்ன பண்ணுவோம், தேவனே குரலை கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து உலக மக்கள்கிட்ட போயிடுவோம், உலகத்துக்குள்ளே போயிடுவோம். ஆனால் தேவன் என்ன சொல்றாரு பாருங்க, இங்கே இது நடந்த காரியம் எல்லாத்துக்குமே தெரியும். எலிசா காலத்தில் நடந்த ஒரு காரியம். அந்த எலிசா வந்து இராணுவ வீரர்கள் வந்து ஒரு படை வீரர்கள் வந்து சுற்றி அந்த மலையை சுற்றி இருக்காங்க. காலையில் எந்திரிச்சு எலிசாவோட வேலைக்காரர் வந்து வெளியே வந்து பார்க்கும்போது அதை பார்த்து பயந்து போய் எலிசாட்ட போய் சொல்கிறாரு. எலிசாட்ட போய் சொல்லும் போது இந்த மாதிரி நம்மளை சுற்றிட்டாங்க, நம்ம தப்பிக்க வழியே இல்லை அப்படின்னும் போது எலிசா ரொம்ப அழகாக சொல்கிறாரு, அவரோடு இருப்பதை பாருங்க, நம்மோடு இருப்பவர்கள் அதிகம்ட்டு அவர் கண்ணை திறந்து திறக்க திறக்கிறார். என்ன கண்களை? மாம்சமான கண்களை திறந்து ஆவிக்குரிய கண்களால் பார்க்கக்கூடிய வல்லமை அவர் கொடுக்குறாரு. எலிசா தீர்க்கதரிசியான அவர் வந்து கொடுத்த உடனே என்ன ஆகுது பாருங்க, அந்த மலையை சுற்றி அக்னிமயமான ரதங்களும் குதிரைகளும் சுற்றி இருக்கிறத பார்க்குறாரு. அப்போ நம்மளோட ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டால் நம்மளை சுற்றி நமக்காக தேவன் வைத்திருக்கும் தேவ தூதர்களையும் நமக்காக வைத்திருக்கும் படைகளையும் அக்னிமயமான படைகளையும் நாம் பார்க்க முடியும். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு தேவ பிள்ளைகளே, உங்களுக்காக பணிவிடை செய்வதற்காக, உங்களை ஆபத்திலிருந்து பாதுகாப்பதற்காக அநேக தேவதூதர்கள் உங்களுடன் உண்டு. அதை மட்டும் நம்ம விசுவாசிக்கணும். நிறைய நேரத்தில் நம்ம அதை விசுவாசிக்கிறது கிடையாது. இதெல்லாம் நடக்குமாங்க, நான் அந்த அளவுக்கு பரிசுத்தவான் கிடையாதுங்க அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் இயேசுவின் ரத்தம் சிந்தப்பட்டதை உணர்ந்த, அதை வாயினால் அறிக்கை செய்த ஒவ்வொருவரும் பரிசுத்தவான்கள் தான். நம்ம புதிய ஏற்பாட்டு சத்தியத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தேவன் நம்மளை தண்டிக்கிற தேவன் கிடையாது, நம்மளை அரவணைத்து பாதுகாத்து அவருடைய சேர்த்துக் கொள்கிற தேவன். அப்ப அந்த பழைய ஏற்பாட்டின் தண்ட தண்டனைக்குரிய சட்டத்தில் இருந்தவங்களே இருக்கும்போதே தேவன் அவங்களை பாதுகாப்பதற்காக அவ்வளோ காரியங்கள் செய்தார். ஒருவேளை இதெல்லாம் இந்த ஊழியக்காரங்களுக்கு, தீர்க்கதரிசிகளுக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. புதிய ஏற்பாட்டின்படி இயேசுவின் ரத்தம் தெளிக்கப்பட்ட நீங்கள் அனைவருமே ஊழியக்காரங்க. ஊழியம்னா சாட்சியுள்ள வாழ்க்கை, தேவன் உங்களுக்கு கொடுத்த கிருபைகளில் நிலைத்து நிற்பதுதான் உண்மையான ஊழியம். அதுக்கப்புறம் தான் பேசுறது, அதுக்கப்புறம் தான் ஸ்டேஜில் நிற்கிறது, அடையாள அற்புதங்கள் செய்வதெல்லாம். உண்மையிலே தேவ அழைப்பை, தேவனுடைய படைப்பின் நோக்கத்தை புரிந்து கொண்டு அந்த நோக்கத்திலே நிலைத்து நிற்பதுதான் உண்மையான ஊழியம். அதில் நம்ம நிலைத்து நிற்கிறோமா? அதுக்கப்புறம் மிச்ச காரியங்களை பார்க்கலாம். உண்மையான ஊழியம் அதுதான், நிலைத்து நிற்பது. தேவனின் வார்த்தைகளிலே ஒருவன் என்னிலும் என் வார்த்தைகள் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் கேட்பது எதுவோ அது செய்யப்படும். அப்ப என்ன, நிலைத்து நிற்பதற்காக அவருடைய வார்த்தைகளில் அவரில் நிலைத்து நிற்பதுதான் உண்மையான ஊழியம். அப்படி நீங்க நிலைத்து நிற்கும் போது உங்களுக்கு எதிராக யார் வருவா? உங்களுக்கு எதிராக மனிதர்களால் வரவே முடியாது. ஏன்னா உங்களுக்கு யாரு பாதுகாப்பா இருக்கா? தேவ தூதர்களே பாதுகாப்பா இருக்காங்க. யாருடைய தேவ தூதர்கள்? உங்களுக்காக தேவனால் இயேசுவால் அனுப்பப்பட்ட உங்களுக்காக பணிவிடைய தூதர்கள், உங்களை பாதுகாக்கும் தேவ தூதர்கள் அநேகர் உண்டு. அவங்க உங்களை பாதுகாத்துக் கொள்வாங்க. இது வந்து நிறைய சாட்சிகள் சொல்லலாம், எப்படி தேவதூதர்கள் பாதுகாத்து கொண்டாங்க அப்படின்றத. இப்போதைக்கு நமக்கு இந்த ரெண்டு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே அதை சொல்ல முடியாததுனால, ஆனாலும் இதை கேட்டுக்கொண்டிருக்க தேவ பிள்ளைகளே, ஒன்று விசுவாசிங்க. நான் கர்த்தருக்கு உண்மையாக நடப்பேன் வாய் திறந்து சொல்லுங்க. இயேசுவின் ரத்தம் என் மேல் தெளிக்கப்பட்டிருக்குன்னு வாய் திறந்து சொல்லுங்க. மிச்சது எல்லாமே நீங்க என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்றது முழு வேதாகமம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. இன்றைய தினம் இது உலகத்தை நோக்கி, உலக வாழ்க்கையை நோக்கி பயந்து கொண்டிருக்கும் தேவ பிள்ளைகளே, தேவன் உங்களுக்கு சொல்ற ஒரே ஒரு வார்த்தை, நான் திருப்பி அதை படிக்கிறேன் பாருங்க. பயப்படாதே, அவர்களோடு இருப்பதை பார்க்கிலும் நம்மளோடு இருப்பவர்கள், அதான் நம்மோடு இருப்பவர்கள்னா யாரு? உங்களோடு இருப்பவர்கள் அதிகம். உங்களோடு இருப்பவர்கள் அதிக பேர் இருக்காங்க. அதை மட்டும் விசுவாசிச்சு அதிலே நிலைத்து நிற்பதற்காக கர்த்தர் இதன் மூலம் அழைக்கிறார். ஆமென். ஜெபிப்போம். எங்களை அதிகமாக நேசிக்கும் அன்பின் பரலோக பிதாவே, கர்த்தாவே, இந்த ப வேலையை உங்களுக்கு கர்த்தர் தெரிகிறோமாப்பா. தகப்பனே, அவர்களோடு இருப்பதை பார்க்கலும் எங்களுக்கு எதிராக இருப்பவர்களோடு இருப்பதை பார்க்கலும் எங்களோடு இருக்கும் தேவதூதர்கள் அதிகம் என்பதை நாங்கள் இந்த தினம் தெரிந்து கொண்டோம் ஆண்டவரே. அந்த புரிதலிலே நிலைத்து நிற்க எங்களை பலப்படுத்தும் அப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் நீர் தொட்டு பாதுகாத்து அரவணைத்துக் கொண்டிருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. இயேசுவின் மூலமாய் கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.